Hi viewers, welcome to TodaY Trendz. இன்னைக்கு நம்ம வீடியோல ஆக்டர் அஜித்தோட லேட்டஸ்ட் போட்டோ பத்தி தாங்க பார்க்க போறோம். நடிகர் அஜித்தும் நீச்சல் வீரருமான குற்றாலீஸ்வரனும் ரீசெண்டா மீட் பண்ணாங்க. அவங்க மீட் பண்ண டைம்ல எடுத்த போட்டோவை குற்றாலீஸ்வரன் சோசியல் மீடியால ஷேர் பண்ணிருக்காரு. ஷேர் பண்ணது மட்டும் இல்லாம அவர் அஜித்தோட சிம்பிளிசிட்டி பத்தியும் ரொம்பவே பெருமையா பேசியிருக்காரு. இவ்வளவு நாளா சால்ட் அண்ட் பெப்பர் லுக்லயே நடிச்சிட்டு வந்த நடிகர் அஜித் இப்போ டைரக்டர் வினோத் டைரக்ஷன்ல நடிக்க போற புது படத்துக்காக தன்னோட உடல் எடையை கம்ப்ளீட்டா குறைச்சதோட மட்டும் இல்லாம கிளீன் ஷேவ் பண்ணி ஹேர் டை பண்ணி அப்படியே டோட்டலா இளமையான தோற்றத்துக்கு மாறி இருக்காரு. இந்த போட்டோ தான் இப்போ சோசியல் மீடியால வைரலா பரவிக்கிட்டு இருக்கு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் அஜிதா இந்த கெட்டப்ல பார்த்த ரசிகர்கள் அஜித் இப்படி மாற வச்ச டைரக்டர் வினோத்துக்கு நன்றி சொல்லியிருக்காங்க. நேர்கொண்ட பார்வை படத்தை அடுத்து வினோத் இயக்கத்துல அஜித் நடிக்கும் புதிய படத்துக்கான பூஜை வர இருபத்தி ஒன்பதாம் தேதி சென்னையில நடைபெற இருக்குது. அஜித்தோட இந்த கெட்டப்பை பார்த்தா கண்டிப்பா அவர் கார்பந்தே வீரரா தான் நடிப்பாரு அப்படின்னு வெளிவந்த தகவல் உண்மையாதான் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அஜித் கார் ரேஸ், துப்பாக்கி சுடுதல், தானியங்கி விமானம் இயக்குதல் என பன்முக திறமை வாய்ந்தவர். சோ அவர் இப்போ குற்றாலீஸ்வரனை மீட் பண்ணது கூட விளையாட்டுத்துறையில ஈடுபட இருப்பாரோ அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருக்கு. இந்த மாதிரி மேலும் பல தகவல்களை பெற இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.